தமிழகம் போதைப் பொருள் புழங்குகின்ற அதிகம் புழங்குகின்ற மாநிலமாக மாறி, குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் அவருடைய வாழ்வு சீரழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்த இந்த விடியா திமுக அரசு தவறிவிட்டது என்று சொல்லி தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார்கள், சட்டமன்றத்தில் பேசுகிறார், மக்கள் மன்றத்தில் பேசுகிறார், பொதுக்கூட்டங்களில் பேசுகிறார், அறிக்கை வாயிலாக சொல்கிறார். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பொய்யான வாக்குறுதி அளித்த ஆட்சிக்கு வந்த திமுக மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கிறார் என்ற நினைப்பில குற்றவாளிகளை அம்மா சொல்லுவாங்க. இதே நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை விட்டு ஓடி போன குற்றவாளிகள் எல்லாம் மீண்டும் தமிழகத்துக்கு உள்ளே வருகிறார்கள். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா அவங்க எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஆந்திராவுக்கும் கர்நாடகம் போயிடுவாங்கன்னு அம்மா சொல்லுவாங்க. இன்றைக்கு அதுதான் நிலைமை. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரானவுடன் இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் போது பாருங்க, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போதைப்பொருள் குற்றவாளிகளுடைய புகலிடமாக இன்றைக்கு தமிழகம் அல்ல திமுக மாறி இருக்கிறது என்பதை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த சம்பவங்கள்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அருமையான எடப்பாடி அறிவித்திருக்கிறார், தமிழகத்திலே போதைப் பொருள் சுத்தமாக அது ஜீரோவுக்கு வருகின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார். எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள். ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்கள் இன்றைக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருந்தபோது எப்படி ராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்தார்களோ அந்த வகையிலே அருமை எடப்பாடியார் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு காலையிலே ஒரு போராட்டம், மாலையிலே ஒரு போராட்டம், இரவு பொதுக்கூட்டம் என்று சொன்னாலும் கூட நாங்கள் தயார் என்று சொல்லி இன்றைக்கு தொண்டர்கள் தமிழகத்தை காக்கின்ற மனநிலை இருக்கிறார் என்று சொன்னால் அதனாலதான் நாங்களும் மேல நிற்கிறோம். அதான் அதிமுக. இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் வரியிருந்திருக்கிற நீங்கள் தான் காரணம். மேடை போட்டு நாங்கள் மைக்க பேசிட்டு போனா அது வேற கட்சி கூட்டம் மாதிரி இருக்கும், திமுக காரன் கூட்டம் மாதிரி இருக்கும், எதிர்கட்சியாக இருந்தாலும். எனவே உங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பிப்பதற்கு வருகின்றிருக்கிற உங்கள் அனைவருடைய பாதங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதான் அதிமுக, அதான் ராணுவ கட்டுப்பாடு. இந்த ஆட்சியுடைய அவலநிலை எவ்வளவு பேசலாம், 1 மணி நேரம் பேசலாம், 2 மணி நேரம் பேசலாம். மக்கள் அவ்வளவு வேதனைகள். சொத்து வரி உயர்ந்து போச்சு, பால் வரி உயர்ந்து போச்சு. மாநகராட்சி பகுதி, நகராட்சி பகுதி, பேரூராட்சி பகுதியில் சாக்கடை, குடிதண்ணீர், வீட்டு வரி உயர்ந்து போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, GST உயர்ந்து போச்சு.
எல்லா பொருட்களுடைய விலைவாசியும் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் மக்கள் வேதனை இருக்கின்ற பொழுது போதைப் பொருள் புழக்கத்தால் ஒட்டுமொத்த தமிழகமும் சீரழிந்து கொடுக்கிறது சொன்னால் கையாலாகாத மு க ஸ்டாலின் அரசுதான் காரணம் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார், எங்கும் போதைப் பொருள் புழக்கம் கிடையாது. சட்ட ஒழுங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார், யாராலும் மறுக்க முடியாது. அன்னைக்கு ஒரு சாதாரண குட்கா, அதை நம்ம சரின்னு சொல்லல, குட்கா விற்பனையை நம்முடைய அருமை எடப்பாடியார் தடை செய்தார். அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்து கொண்டிருந்த பெட்டி கடையில் நடந்து கொண்டிருந்த அந்த குட்கா விற்பனை கூட அது இன்றைக்கு தடை செய்யப்பட்டது. காவல்துறை நடவடிக்கை எடுத்தது, பறிமுதல் செய்யப்பட்டது. எங்கேயோ போய் திமுக காரண்ட மு க ஸ்டாலின் அதை அவர் வாங்கிட்டு வந்து அது மாலையா தோல்ல போட்டு அருமை எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சட்டமன்றத்திற்கு வந்து தமிழகத்தில் குட்கா விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெட்டி கடைன்னு சொல்லி எவ்வளவு ஆர்ப்பாட்டத்தை மு க ஸ்டாலின் செய்தார். இன்னைக்கு என்ன நிலைமை? எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடைபெறுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கெல்லாம் காரணம் மு க ஸ்டாலினுடைய கையாலாகாத அரசுடைய போக்குதான் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு தாயை போதையில, கஞ்சா போதையில பெத்த தாயை புதைத்து திட்டக்குடி பக்கத்துல வீட்டு உள்ள புதைச்சிட்டு 5 நாள் வீட்டு உள்ள உட்கார்ந்துருக்கான் போதையில. கடந்த 10-15 நாளுக்கு முன்னால் நீங்க பார்த்திருப்பீங்க, விழுப்புரம் கடை வீதியில போலீஸ் இருக்கிறாங்க. அந்த போதை வெறியில மாணவர்கள் போட்ட ஆட்டத்தை ஒருவருக்கு ஒருவர் தாக்கி கொண்டு உயிர் பயத்தில் இன்றைக்கு மக்கள் ஓடக்கூடிய காட்சியை நீங்கள் தொலைக்காட்சியிலும் சமூக வலைதளங்களிலும் பார்த்திருப்பீர்கள். இதை சொல்லிட்டு இருந்தாலே இன்னும் ஒரு மணி நேரம் வேணும். இந்த போதை பிரச்சனையால் நடந்த சம்பவங்களை பட்டியலிட்டாலே நாம் ஒரு மணி நேரம் இந்த ஆட்சியுடைய அவல நிலையை பேசியாக வேண்டும். டோல் பூத்துல சண்டை, போலீஸ் போய் செக்கிங் போக முடியாது, தகராறு பண்ணுவான். திமுக வேட்டியை மடிச்சுக்கிட்டு தகராறு பண்ணுவான். யார் மேல கை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்ன தைரியம்? இன்றைக்கு ஒரு நபர் பிடிபட்டிருக்கிறார். அவர் பிடிச்சது மு க ஸ்டாலின் கிடையாது, அவர் போலீஸ் கிடையாது. AR Jafar Sadiq என்ற ஒரு நபர் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனையில உலக அளவில மூளையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நபர், தமிழ்நாட்டில் இல்ல. அவர் யார் தெரியுமா? திமுகவுடைய அயலக அணி துணை செயலாளர் சென்னை மாவட்டத்துக்கு. அதுல ஒரு வெக்கக்கேடு, ஸ்டாலினை போய் பார்க்கிறார். ஸ்டாலினுடைய மகன் உதயநிதியை போய் ரொம்ப சர்வசாதாரணமா பார்க்கிறார். அவர் கார்ல கூட உட்கார்ந்துட்டு போறதா சொல்றாங்க. எல்லா அமைச்சர்களோடும் தொடர்பு, திமுக மாவட்ட செயலாளரோட தொடர்பு, எம்பிக்களோடு தொடர்பு.
தமிழகத்திலே சில இடங்களில் அந்த வியாபாரத்தை துவக்கிய ஜாஃபர் சாதிக் இன்றைக்கு இந்திய அளவில் அதை விரிவுபடுத்தி உலக அளவில் சத்துமாவுல போதைப் பொருட்களை கலந்து கடத்தல் செய்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை, போதை தடுப்புத்துறை, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை, நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய போதை தடுப்பு இயக்கம், அரசுடைய இயக்கங்கள் எல்லாம் மத்திய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதுகிறது. உங்கள் நாட்டில இருந்து நிறைய போதைப் பொருட்கள் வருது, சத்து மாவுல கலந்து அனுப்புறான், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், குற்றவாளி கண்டுபிடிங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் மத்திய அரசாங்கம் விழிக்கிறது. வேற யாரான பிடிப்பான். நேற்றுல கூட எங்க ஒரு 10-15 தினங்களுக்கு முன்னால் எங்க ஊர்ல கீழாதனூர்னு ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் செட்டியார் எப்பயோ பாக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரா. அது போதை பாக்கா போதை இல்லாத பாக்கான்னு கூட அவருக்கு தெரியாது. கேஸை போட்டு அவர் போலீஸ் அழைச்சிட்டு போயிட்டான். நம்முடைய போலீஸுக்கு வேலை இதான். போதைப் பொருள் போட்டு கடத்துறவனை கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு அடிமட்டத்தில் கஞ்சா எங்க பார்த்தாலும் கிடைக்குது. எல்லா பள்ளிகளிலும் இன்றைக்கு கஞ்சா கிடைக்கிறது. பள்ளி வாசலில் இந்த பசங்களுக்கு 2 தினங்களுக்கு முன்னால் கூட கிட்டத்தட்ட இதுல உணவுப் பொருட்களை கலந்து கொடுக்கின்ற வகையில் நம்ம உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இன்றைக்கு பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த 2 மாணவர்களும் போதையில போலீஸ் ஸ்டேஷன்ல போட்ட ஆட்டத்தெல்லாம் நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக கல்லூரிக்கு போனீங்கன்னா கஞ்சா மட்டுமல்ல, அபின், ஹெராயின், இந்த கொக்கலைன் கிடைக்கின்றது. இன்னும் அதுக்கு மேல இப்படி தகுந்தாறு போல உயர்தர வகுப்பினருக்கு ஏற்ற மாதிரி போதைப் பொருட்கள், சாதாரண ஏழைகளுக்கு ஏற்ற மாதிரி போதைப் பொருட்கள். இன்றைக்கு போதைப் பொருட்களால் இன்றைக்கு தமிழகமே தள்ளாடி கொண்டிருக்கிறது சொன்னால் அதற்கு காரணம் விடியா திமுக அரசுடைய கையாலாகத்தனம். இன்றைக்கு ஏஆர் ஜாஃபர் சாதிக் யாரு நீங்களாம் தெரிஞ்சிருக்கு, பார்த்திருப்பீங்க. அந்த கட்சியில அருமையண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் முதலமைச்சராக்கின்ற வரை ஒரு சாதாரண நிலையில.